ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்க இருக்கின்ற வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய பதினைந்தாம் அதிகாரத்திலே நாற்பத்தி நாலாவது வசனம். அவர் இத்தனை சீக்கிரத்தில் மரித்து போனாரா என்று பிலாத்து ஆச்சரியப்பட்டு நூற்றுக்கு அதிபதியை அழைப்பித்து அவர் இதற்குள்ளே மரித்தது நிச்சயமா என்று கேட்டான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காலை ஒன்பது மணி அளவிலே சிலுவையிலே அறையப்பட்டு பனிரெண்டு மணிக்கு அந்தகார இருள் வந்து மூன்று மணிக்கு தன்னுடைய ஆவியை தன்னுடைய பிதாவிடத்திலே ஒப்பு கொடுத்தார். பின்பு அவருடைய அந்தரங்க சீசனாக இருந்த அரிமத்தியா ஊரான் யோசேப்பிடம் போய் துணிந்து போய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசுவின் சரீரத்தை அடக்கம் பண்ணுவதற்கு கேட்டார். சிலுவையிலே அடிக்கப்பட்டவர்கள் அடக்கம் பண்ணப்படுவது இல்லை என்பதை நாம் ஏற்கனவே தியானித்திருக்கிறோம். சிலுவையிலே தண்டனை கொடுக்கப்பட்டு அடிக்கப்படுவதையே அதிக நேரம் அவர்கள் வேதனை அடைந்து சாக வேண்டும். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்வளவு சீக்கிரமாக மரித்து விட்டாரா என்று யோசேப்பு பிலாத்துவிடத்திலே போய் கேட்டபொழுது பிலாத்துவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ முதலமும் முடிவும் இல்லாதவர், ஆதியும் அந்தமும் ஆனவர், அல்பாவும் உமேக்காவும் ஆனவர். அவருக்கு மரணம் என்பதே கிடையாது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடே இருந்தது என்று அவர் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்தை பிதாவானவர் உருவாக்கும்போது அவருடைய அருகிலேயே நான் செல்லப்பிள்ளையாக இருந்தேன் என்பதை நீதிமொழிகள் புஸ்தகத்திலே அவர் எட்டாம் அதிகாரத்திலே சொல்லியிருப்பதை பார்க்கலாம். அதாவது அவர் பூமியையும் அதன் வெளிகளையும் பூமியிலுள்ள மண்ணின் திரள்களையும் உண்டாக்கும் முன்னும் நான் ஜெனிப்பிக்கப்பட்டேன். அவர் வானங்களை படைக்கையிலே நான் அங்கே இருந்தேன். அவர் சமுத்திர விலாசத்தை வட்டணிக்கையிலும் உயரத்தில் மேகங்களை ஸ்தாபித்து சமுத்திரத்தின் ஊத்துக்களை அடைத்து வைக்கையிலும் சமுத்திர ஜலம் தன் கரையை விட்டு மீறாதபடிக்கு அதற்கு எல்லையை கட்டளையிட்டு பூமியின் அஸ்திவாரங்களை நிலைப்படுத்துகையிலும் நான் அவர் அருகே செல்லப்பிள்ளையாய் இருந்தேன் என்று நீதிமொழிகள் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்திலே முப்பதாவது வசனத்திலே சொல்கிறார். இப்படியாக அவர் நித்தம் அவருடைய மன மகிழ்ச்சியாயிருந்து எப்பொழுதும் அவருடைய சமூகத்திலே கலிகூர்ந்து கொண்டிருக்கிறேன் என்று பிதாவானவர் தான் மரணம் அடைவதில்லை, நான் உயிரோடு இருக்கிறவன் என்று சொல்லுகிறார். ஆகவே இயேசு தான் மரிக்கவில்லை. அவரை யாராலும் கொல்லவும் முடியாது, அவரை யாராலும் சாகடிக்கவும் முடியாது. அவர்தான் தன் ஆவியை பிதாவிடத்திலே ஒப்பு கொடுத்தார். ஆகவே அவருடைய சரீரம் மரித்துவிட்டது, அவரை யாராலும் சாகடிக்க முடியாது. ஆனால் காவலர்களோ மரணத்தை உறுதி செய்தார்கள். யோசேப்பிடம் சரீரத்தை கொடுத்தனர். ஆனாலும் பிற்காலத்திலே சிலர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணமடைந்ததை மறுத்திருக்கிறார்கள். அவர் மயக்கம்தான் அடைந்திருந்தார் என்று சொல்கிறார்கள். இப்படி சிலர் பிற்காலத்திலே தோன்றி வதந்திகளை பரப்பினார்கள். ஆனாலும் மரணம் அவருடைய சரீரபூர்வமான மரணத்தை சாட்சியாகவே ஆதாரபூர்வமாகவே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இயேசுவை சிலுவையில் காவல் காத்தவர்களுக்கும் அவரை அடக்கம் செய்த யோசேப்புக்கும் நிக்கோதேமுக்கும் அதை பார்த்து கொண்டிருந்த ஸ்திரீகளுக்கும் கல்லறையை காவல் காத்த வீரர்களுக்கும் சாட்சிகளாவார்கள். யோவானும் இதை சாட்சியாக சொல்லியுள்ளதை யோவான் புஸ்தகம் பத்தொம்போதாம் அதிகாரத்திலே முப்பத்தி நாலு முப்பத்தைந்து வசனங்களிலே அவர் சொல்லுகிறார். ஆகிலும் போர்ச்சேவகரில் ஒருவன் ஈட்டியினாலே அவருடைய விழாவில் குத்தினான். உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. அதை கண்டவன் சாட்சி கொடுக்கிறான். அவனுடைய சாட்சி மெய்யாயிருக்கிறது. நீங்கள் விசுவாசிக்கும்படி தான் சொல்லுகிறது மெய்யென்று அவன் அறிந்திருக்கிறான். அவருடைய எலும்புகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை என்கிற வேத வாக்கியம் நிறைவேறும்படி இவைகள் நடந்தது. அதாவது மரித்தவர்களின் எலும்புகள் முறிக்கப்படும். ஆனால் இங்கே குத்தி பார்த்து யோசேப்பிடம் அடக்கம் செய்வதற்கு கொடுத்தார்கள். ஆகவே ஆலோசனை சங்கத்தின் அங்கத்தினனாக இருந்த யோசேப்பே, அதாவது எந்த ஆலோசனை சங்கம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொன்னதோ அந்த ஆலோசனை சங்கத்திலே உறுப்பினராக இருந்த யோசேப்பே சென்று பிலாத்துவிடம் கேட்டது பிலாத்துவுக்கு கோபத்தை உண்டு பண்ணியிருக்க வேண்டும், அல்லது பிலாத்துக்கு ஆச்சரியத்தை உண்டு பண்ணியிருக்க வேண்டும். நிச்சயமாகவே ஆச்சரியம்தான் இருக்கும். இவர்கள்தானே கொல்லச் சொன்னார்கள், இப்பொழுது இவர்களே வந்து அடக்கம் செய்ய கேட்கிறார்களே என்று ஆச்சரியப்பட்டிருப்பான். ஆனால் இங்கே அவர் மரணம் இவ்வளவு வேகமாக நடந்துவிட்டதா என்பதை குறித்து ஆச்சரியப்பட்டதாக நமக்கு வேதம் சொல்லுகிறது. ஆனாலும் இன்னும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரித்தலும் உயிர்த்தெழுதலும் சிலர் உண்மை இல்லை, அது கதை என்று சொல்லி கொண்டிருப்பதை இப்பொழுதும் புறஜாதியினர் சொல்கிறது நாம் பார்க்கின்றோம், கேட்கின்றோம். இந்த வேதாகமத்தை கூட தப்பாக மொழிபெயர்த்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறவர்களும் அநேகர் உண்டு. ஆனால் இந்த படைத்தவர் உண்மையுள்ளவர். அவர் நமக்காக பூமியிலே மனிதனாக வந்தார், மரித்தார், உயிர் தெழுந்தார். இன்றைக்கு நம்மை பரலோகத்திலிருந்து பிதாவின் சிங்காசனத்திலிருந்து கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். இதோ நான் சீக்கிரமாக வருகிறேன் என்றிருக்கிறார். நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்திலே அழைத்து செல்வேன் என்று சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அதற்கு அப்புறம் அவர், நான் உங்களுக்கு என் சமாதானத்தை தருகிறேன், நான் கொடுக்கின்ற சமாதானம் உலக பிரகாரமான சமாதானம் இல்லை, என்னுடைய சமாதானத்தை தந்துகிறேன் தருகிறேன். நான் மீண்டும் வரும் வரை நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்ற வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் இன்றைக்கு நம்மை காத்து கொண்டிருக்கிறது. ஆகவே தேவனுடைய வருகைக்காக நாம் காத்திருப்போம். தேவன்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, நிதர்சனம் மெய்யாக நடந்தது. நீர் மனிதனாக வந்தது, மரித்தது, உயிர்த்து எழுந்தது. இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவராக எங்களிடத்திலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறீர். கர்த்தர், இன்றைக்கு நாங்கள் அதை அனுபவபூர்வமாக உணர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆவியானவரே, உம்முடைய வருகை மீண்டும் வரும் மட்டும் எங்களை கர்த்தர், எங்களுடைய ஆவி, எங்களுடைய ஆத்மா, எங்கள் சரீரம் குத்தமத்ததாக காக்கப்படும்படியாக நீர் எங்களை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.